நிக்கல, நாங்க என்ன பண்றது கேக்குறாங்க உள்ள. என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
சொல்லியாச்சுல.
நான் இப்போ லீகலாவே நான் பாத்துக்கிறேன். விட்டு வேலை பையன், எனக்கு எந்த காம்ப்ரமைஸும் வேணாம். கொளுத்த அளவுக்கு மனநலமா வரனா இதுக்கு யார் சார் காப்பு வண்டிக்கு? வரவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா பிரச்சனை யாருக்கும் வெளியே தெரியாது. சார், நான் உங்கள்கிட்ட சால்வ் ஆகிற மாதிரி இல்லை. நீங்க எல்லாம் எனக்கு கால் பண்ண இடத்துல பேசவே பேசாதீங்க. ஃபுல்லா ஏமாத்துறீங்க. போங்க.
சென்னை திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த பார்த்தசாரதி என்பவர் 1,80,000 ரூபாய்க்கு தான் வாங்கிய electric scooter பழுதானதால் அதை சரி செய்ய விற்பனை மையத்தில் கொடுத்துள்ளார். மீண்டும் மீண்டும் அதே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் திரும்ப ஷோரூம் சென்று கேட்டுள்ளார். அதற்கு அந்நிறுவனம் முறையான பதில் தரவில்லை என தெரிகிறது.
சொல்லி விக்கல, நாங்க என்ன பண்றது கேக்குறாங்க உள்ள. என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
சொல்லியாச்சுல.
நான் இப்போ லீகலாவே நான் பாத்துக்கிறேன். விட்டு வேலை பையன், எனக்கு எந்த காம்ப்ரமைஸும் வேணாம்.
லீகலா பாத்துக்கலாம், தெல பாத்துக்கலாம். வா.
வெயிட் பண்ணு, வண்டியில போய் வெயிட் பண்ண. நீ போறியா?
நான் நிக்கிறேன், வா.
நீ வரேன், நீ போ, நான் வரேன், நான் பாத்துக்கிறேன்.
நான் கையில சாவி வச்சிருக்கேன், வா.
இன்னும் கொஞ்ச நேரம் வண்டி வச்சிருமா, அதான் தள்ளி போயிட்டு போ.
வண்டி வெடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க, பேட்டரியில இது வரும், பக்கத்துல நிக்காதீங்க சொல்ல
பரவாயில்ல பரவாயில்ல போறேனே, பரவாயில்ல போறேனே, போ, பரவாயில்ல போறேன் போ. நீ போ, நான் வரேன் போனேன். அது எனக்கு தயவுசெய்து தொட்டு
இந்நிலையில் விரக்தியடைந்த பார்த்தசாரதி தனது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ஷோரூம் வாசலில் தீயிட்டு கொளுத்தினார். முழுமையாக எரிவதற்குள் தீ அணைக்கப்பட்டது. எனினும் ஷோரூம் நிர்வாகிகள் வாகனத்தை சரி செய்ய உறுதியளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அப்படி என்ன சார், நான் ரோட்ல அல்ல அல்ல அடிச்சு ஓட்டினா கூட எனக்கு வேடிக்கை போகும். அது எல்லாமே ஆடிட்டு இருக்காங்க. நான் இப்ப டக்குன்னு முக்கியா கூட போட்டோமே, மொக்கியா கூட போட்டோமே, இது யாருக்காகல, என் மனசு நான் கதிரி போடுறேன். சொல்லும் போதே சொல்லி வித்துருங்க. அது நாங்க என்ன பண்றோம் சர்வீஸ் கேட்கறாங்க.
புரியுது, கொஞ்சம் வந்தாதான் நம்ம பண்ண முடியும், பேச முடியும்,
எதுக்கு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போய் பண்ணுங்க, அங்கதான் நிக்கிறேன், போய் பண்ணுங்க போங்க.